சிவசிவோர்பவே நமோ நமः. ஓம் பிரம்மானுசார்த்த சுவாமிதோ நமோ நமः. ஓம் உலகலா உணர்ந்து ஓதுவதற்கரியவன் நிலவுலாவி நிர்மணி வேணியன் அலையில் ஜோதிகள் அம்பலத்தில் ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். சிவசிவ என்கிற தீவினை ஆள சிவசிவ என்கிற தீவினை மாறும் சிவசிவ என்கிற தேவரோ மாவர் சிவசிவ என்கிற சிவகதிதானே. உண்மையே அப்பா ஒப்பிலாமணியே அன்பினை உடைந்த ஆறுமுதே உண்மையை பெருக்கி பொழுதினை தூக்கும் ஒருத்தரை உடையிணைந்தனக்கு உண்மையே யானு சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே உண்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் இங்கு எழுந்து வந்து அருளுவதினியே.
நல்லகோட்பாட்டுலகங்கள் மூன்றினுள்ளும் தான் நிறைந்த அல்லிக் கமலகண்ணனை நந்தன் குருகூர் சடகோபன் சொல்லவட்ட ஆயிரத்துள் இவையும் பத்தும் வல்லார்கள் நல்லவதத்தார் மனை வாழ்வர் கொண்ட வெண்டீர் மக்களே அடியார்கள் வாழ அரங்கன் நகர் வாழ கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ மணவாள மாமுனியே என்னும் ஒரு நூற்றாண்டிலும்.
கோட்டி அண்ணா. பின்னால் நில்லுங்க சாமி.
சதமானம் சதமானம் பவதி சதாய புருஷேந்திரியாயுஷ்யேவேந்திரியே பிரதிதிஷ்டதி.
முகம் மறைக்குது சாமி இது.
புத்திரலாபம் சம்வத்சரம்.
ஆ.